விகேர் கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் 50% சலுகை.
Wish you happy new year.
Happy new year.
புது வருஷம் பிறந்திருக்குல்ல, அதான் நாங்களும் புதுசா வரலான்ட்டு ஒரே சேர் ரெண்டு பேரும் உட்காந்து வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா
ஆனா அரசியல்வாதிகள் ஒரே சேர்ல ஒருத்தர் தானே வருவாங்க.
ஆமா, உட்கார வேற விட மாட்டாங்க. அந்த சேர் எனக்கு தான் அடம் பிடிப்பாங்க. இந்த வருஷம் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ.
ஓகே, ஆமா, என்ன என்ன பண்ணாலும் சரி அதை மக்கள்கிட்ட உள்ளதை உள்ளபடி நம்ம வந்து சொல்லுவோம்.
ம்
இந்த வருடம் நிச்சயம் வந்து எல்லாருக்கும் ஒரு சிறப்பாக ஒரு வருஷம் அமைய இறைவன்ட்ட வந்து நம்ம பிரார்த்திப்போம். அதெல்லாம் தாண்டி நம்ம நண்பர்கள் வந்து தொடர்ந்து நம்மளை வந்து அன்பால நெகிழ்ச்சிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பாத்தியா வருண்?
ம் ஆமா, அது இன்னைக்கு காலையில இருந்து அவ்வளவு நண்பர்கள் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு திரும்ப நம்ம அன்பையே கொடுத்துக்கலாம். அதுலயும் ஒரு நண்பர் வந்து அவரு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது நம்ம நெகிழ்ந்து போயிருக்கோம். அந்த விஷயம் என்னங்கிறது நம்ம அவார்ட்ல டீட்டெயிலா பேசலாம்.
நிச்சயமா, ஏன்னா இவ்வளவு தூரம் இந்த ஷோ வந்ததுக்கு காரணம் உங்களுடைய அன்பு தான்.
ம்
நீங்க தான் கைப்பிடிச்சு தூரம் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது உங்க கையில தான் வந்து இருக்கு.
ம்
ஓகே, இன்னைக்கு நிறைய அட்ராசிட்டிலாம் நடந்திருக்கு, பார்த்தலாமா?
பார்த்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
என்ன இது இப்படியே தான் பண்ண போறோமா காமெடியா?
முதல் செய்தி மட்டும் இப்படியே வந்து உட்காந்து பேசுவோம்.
அப்படி என்ன செய்தி?
ஷேரிங் நல்லது இல்ல.
சரி, அப்படி என்ன செய்தி? விழுந்துருவான் போலயே.
அப்படி அப்படி என்ன செய்தினா நல்ல செய்தி தான். பொங்கல் வரப்போகுது இல்ல.
ஆமா.
பொங்கலுக்கு தமிழ்நாடு அரசு என்ன போறாங்கன்னா, ஒவ்வொரு அந்த ரேஷன் அட்டைக்கும் 1000 ரூபாய் பணம் கொடுக்க போறாங்கன்னா, தாண்டி பொங்கல் தொகுப்பு வந்து கொடுக்க போறாங்கன்னா, அரிசி, சர்க்கரை, இப்ப கரும்பும் வந்து சேர்க்கறதா வேணாம் டிஸ்கஷன் இருக்கு.
ம் ஆ
மேபி இன்னைக்கு நாளைக்குள்ள அதுக்கான அறிவிப்பு வரும். இந்த வாரத்துக்குள்ள வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க அரசாங்க தரப்புல இருந்து.
ஓகே, சரி. தரமான பொருளா கொடுத்தா ஓகே தான்.
ஆமா, இனிப்பெடுங்க, கொண்டாடுங்க, அவ்வளவுதான். ஸ்வீட்லாம் வேற வரப்போகுது எல்லாருக்கும். பொங்கல் வேற, தைப்பொங்கல், தை பிறந்தா தை வந்தால் ஆமா வழி பிறக்கும்.
ஆமா, வழி பிறக்குமா? ம்
ஏன்னா அரசியல் அதுக்கப்புறம் தை மாசம் நடுவுலயே சூடு பிடிச்சிரும், பீக்ல போய்கிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கோம்.
ஆமா, நீ நடுவுலன்னு சொல்றப்ப கூட குறியீடா சொல்றேன்.
ஆ சரி, நடுவுல கொஞ்சம் எங்க உங்களுக்கு இடம் இருக்குமா? உட்காந்து
30% தான் கொடுத்துருக்க சேர்ல,
சேர் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சேர் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகே.
சம்பளத்தில் பிடிச்சிருவாங்கறியா? சரி, ஓகே.
ஆ ஆ
அடுத்து இன்னொரு நல்லது என்னன்னா, வருஷம் பிறந்த உடனே மோடி எங்க தெரியுமா வர்றாரு? தமிழ்நாடு தான் வராரு, நாளைக்கு வராரு.
இன்னைக்கு வரல, இல்ல நாளைக்கு தானே வர்றாரு. இன்னைக்கு வரலையே.
இதுதான் ஜனவரி 2 இல்ல?
2 வராரு.
ம்
ஆமா, இங்க வராரு, திருச்சிக்கு வராரு. திருச்சிக்கு காலையில ஒரு 10:30 மணி வாக்குல வந்துட்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழால கலந்துக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, ஒரு 19,850 கோடிக்கான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைக்கிறாரு.
ம் ஓ,
தொடங்கி வைக்கிறாரு. முடியுமாங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
அது முடிஞ்சாதான் தெரியும்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் தான் நம்ம நம்பி சொல்ல முடியும். ஏன்னா மதுரையில நம்ம பார்த்தோம், ஒரே ஒரு அடிக்கல் மட்டும் தான் இது வரைக்கும் இருக்கு, ஒரே ஒரு செங்கல் தான் இருக்கு.
ம் அடிக்கல் செங்கல்.
அந்த செங்கலும் இப்ப காணோம், உதயநிதி எடுத்துட்டு போயிட்டாரு.
ஆமா, எடுத்துட்டு போயிட்டாரு.
அதை கேட்டா ஜப்பான் வாங்கிக்கோங்கிறாங்க. இன்னைக்கு ஜப்பான்லேயே வந்து ஒரு விபரீதமான ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஜப்பான்ல வேற.
அதை அடுத்தடுத்து நம்ம வந்து சொல்லுவோம்.
ம்
சரி, வந்து அடிக்கல் நாட்டிட்டு மட்டும் போகாம 19,000 கோடி 20,000 கோடி அப்படின்னு கேட்கறப்ப நல்லா தான் இருக்கு.
ம்
அதை செயல்படுத்தி கண்ணால பார்த்தாதான் எங்களால நம்ப முடியும், அது முழுமை பெறும்.
ஆமா, பார்ப்போம். நாளைக்கு வந்து ஜி என்ன பேசுறாங்கிறத நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே, நம்ம அடுத்து ஏஞ்சிருந்து நம்ம பேசுவோம்.
ஆமா.
இதனால உட்கார முடியல ரொம்ப நேரம். அப்படி
ஆமா.
நேத்து நைட்டு நம்மளா ராக்கெட் விட்டோம் புத்தாண்டை வரவேற்கிறதுக்காக.
ம்.
இங்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க ஒரு கோலாகல ஒரு திருவிழா மாதிரி தான் அந்த புத்தாண்டை வந்து வரவேற்றிருக்காங்க.
ஆமா.
என்ன பண்ண காத்திருக்குன்னு போக போதான் தெரியும்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு நாங்களும் ராக்கெட் விடுவோம்னு சொல்லிட்டு இஸ்ரோல இருந்து ராக்கெட் விட்டுருக்காங்க.
ம்.
அது நம்ம ஊர் ராக்கெட் மாதிரி பாட்டில் வச்சுடுறது கிடையாது. கடின உழைப்பால ஒரு தொலைநோக்கு திட்டத்தால அந்த ராக்கெட் வந்து உருவாக்கி அனுப்பி விட்டுருக்காங்க. PSLV C58 அப்படிங்கிற ராக்கெட் வந்து எக்ஸ்போசாட் அப்படிங்கிற அந்த சேட்டலைட்டை ஏந்தி விண்ணில் வந்து பறந்துருக்கு. வெற்றிகரமாக அதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த சேட்டலைட் எதுக்குன்னா, பிளாக் ஹோல் இருக்குல்ல, கருந்துளை, ஒரு புரியாத புதிர்.
ஆமா.
வாழ்க்கை எப்படி ஒரு புரியாத புதிரோ, அதே மாதிரி அரசியல்வாதிகள் எப்படி ஒரு புரியாத புதிரோ, அதே மாதிரி இந்த கருந்துளைங்கிறதும் ஒரு புரியாத புதிர் தான்.
ம்.
இந்த கருந்துளையை ஆய்வு பண்றதுக்காகவும் அதுக்கப்புறம் அந்த நட்சத்திரங்களுடைய அதை ஆய்வு பண்றதுக்காகவும் இந்த வந்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. அதுல வந்து இன்னொரு சேட்டலைட்டுமே கூட போயிருக்கு. திருவனந்தபுரம் லால் பகதூர் சாஸ்திரி அந்த பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து கேரளால உள்ள அந்த மேற்பரப்பை ஆய்வு பண்றதுக்காக அவங்க அந்த ஒரு சேட்டலைட் தயாரிச்சிருக்காங்க. அதுவுமே போயிருக்கு. சில வெளிநாட்டு சேட்டலைட்ஸையுமே இந்த PSLV C58 வந்து ஏந்திட்டு போயிருக்கு. வெற்றிகரமா விண்ணில் செலுத்தியிருக்காங்க.
ஏன்னா முதல் நாளே இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு வெற்றி தான்.
ம்.
ஆல்ரெடி வந்து இந்த ஆதித்யாவா இருக்கட்டும், சந்திராயனா இருக்கட்டும், இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்த்து கொடுத்தது.
ம்.
அதே மாதிரி சோம்நாத் இஸ்ரோடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, 12 மாசங்கள் ஒரு திட்டம் வச்சிருக்காங்கன்னா 12 மாசமும் ஒவ்வொரு மாசமும் ஒரு ராக்கெட் வந்து லான்ச் பண்ண போறாங்களாம்.
ஓ!
இப்பவே நமக்கு சூப்பர்.
சீக்கிரம் நீங்க நம்ம நிலவுல ஷோ பண்றோம்.
அதேதான் இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த கருந்துளை இருக்குல்ல, இது வரைக்கும் விஞ்ஞானிகளை கண்டுபிடிச்சதுல மிகப்பெரிய கருந்துளை வந்து மான்ஸ்டர் அப்படிங்கிற அந்த பிளாக் ஹோல் தான்.
மான்ஸ்டர். ம்.
மான்ஸ்டர் இது வந்து பூமியிலிருந்து 5.5 கோடி ஒளியாண்டு தொலைவுல இருக்கான். அந்த பிளாக் ஹோல் வந்து சூரியனோட 650 கோடி பெரிய பிளாக் ஹோலாம்.
ஓ!
பிளாக் ஹோல் துணியில நம்ம போனா அப்படியே உள்ள இழுத்துரும்.
ஓ! போயிருக்கீங்களா?
போனாதான் இங்க நின்று இருக்க முடியாது.
அதுதான். சரி, ஓகே. அவ்வளவு தூரத்துல இருக்கு, போயிட்டு.
இன்டர்ஸ்டெல்லர் படத்துல தான் பார்த்திருக்கேன்.
ஆஹா. சரி, இந்த அடுத்தடுத்து ராக்கெட் விடுறதுனால நம்ம நேர்ல கூட போய் பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாப்போம்.
மோடியோட யூடியூபுக்கு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்கிறது ராகுல் காந்தி, அவரோட யூடியூப் சேனல் தான்.
ம்.
பட் மோடி சப்ஸ்கிரிப்ஷனுங்கிறது வேற, 2 கோடியை வந்து கிராஸ் பண்ணி போயிருக்காரு.
அப்படியா?
பட் ராகுல் காந்தி வந்து கிட்டத்தட்ட பாதி கூட வரல. ஆனா கூட நிறைய வீடியோஸ்லாம் வெளியிட்டு தான் இருக்காரு.
ம்.
நேற்று வந்து சோனியா காந்தி கூட குக் வித் மாம், கோமாளி கிடையாது, குக் வித் மாம் அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பெல்லாம் கிடையாது.
ஓ! ஓகே.
அவங்க 2 பேரும் சேர்ந்து வந்து ஆரஞ்சு பழ ஜாம் வந்து தயாரிச்சாங்க. அதை தயாரிக்கிறப்ப 2 பேரும் வந்து ஃபன்னா வந்து பேசிக்கிட்டாங்க. அதான் நான் குக் வித் மாம் அப்படின்னு வந்து ஒரு பேர் சொல்லியிருந்தேன்.
ஓகே.
நிறைய கேள்வி பதிலோட அந்த ஷோ வந்து இருந்தது.
ம்.
சோனியா காந்தி கேட்குறாங்க, ராகுல் காந்தி கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்ட்டு.
ஆ.
என்ன சொல்லியிருப்பாங்க?
என்ன சொல்லியிருப்பாங்க? கொஞ்சம் பையன்கிட்ட எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதுல என்ன சொன்னாங்க?
அவரோட பிடிவாத குணம் தான் எனக்கு பிடிக்காத விஷயம். ஆனா என்கிட்ட இந்த பிடிவாத குணம் இருக்கே அப்படிங்கிறத வந்து சோனியா காந்தி ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே.
அதெல்லாம் தாண்டி ராகுல் காந்தி சொல்றாரு, இதை வேணா நம்ம பிஜேபி ஆட்களுக்கு அனுப்பிடலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு சோனியா காந்தி நமக்கே திருப்பி அடிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க.
ஆனா அவங்களுக்கு பிடிக்கும் ஆரஞ்சு ஜாம். ஆரஞ்சு காவி கலர்ல இருந்தா அவங்களுக்கு பிடிக்கும், அனுப்பிச்சு வைக்கலாம் இவங்க.
ஆரஞ்சு கலர்ல இருக்குல்ல, ஆமா, அது ஜாமா தயாரிச்சப்ப கருப்பு கலரா மாறி இருப்பா.
அப்படியா?
ஆரஞ்சு மட்டும் தான் காவி கலர்ல இருக்கும். அப்ப பிடிக்குமா பிடிக்காதா?
அந்த தோல் அப்ப கண்டிப்பா பிடிக்காது, திருப்பி அனுப்பிச்சிருவாங்க.
ஏன்னா அதை ஃபுல்லா தயாரிச்சு முடிச்சு ஒரு பாட்டில்ல வந்து லவ் வித் சோனியா அண்ட் ராகுல்லாம் போட்டு மூடி போடுறதோட அந்த ஷோ வந்து முடியுது.
ஓகே.
ரொம்ப கம்மியான டைம் வீடியோ இருந்தா கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அந்த வீடியோ பாக்குறதுக்கு.
ம்.
ஏன்னா தாய் சென்டிமெண்ட் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்ற ராகுல் காந்தி.
சொல்றாரு, களத்துல வந்து இறங்கி வேலை பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு 2024க்கு அவங்களுக்கு காங்கிரஸ்க்கு.
புது வருஷம் போதான் நிறைய பேர் புது புது பொருட்கள் வாங்குவாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 6 இனோவா கார் வாங்கியிருக்காரு.
ம்.
அவருன்னா அவர் வாங்கல, தமிழ்நாடு அரசு வந்து வாங்கியிருக்காங்க அவருடைய பாதுகாப்புக்கு. தமிழ்நாடு அரசுனா மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின்னா தமிழ்நாடு அரசு, ரெண்டையும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதானே.
ம்.
அதனால அவர் வாங்கினா என்ன, தமிழ்நாடு அரசு வாங்கினா என்ன.
ஆமா.
என்னன்னா அந்த பைலட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு வாகனங்கள், அந்த CM போறதுக்கு முன்னாடி அந்த கான்வாயில வரும் அந்த 6 வாகனங்கள் முன்னாடி வெள்ளை கலர்ல வச்சு டோட்டலா கருப்பு கலர்ல மாத்திட்டாங்க.
ம்.
நவீன டெக்னாலஜிக்கெல்லாம் அதுல வந்து பூத்திருக்காங்களாம். 6 கார்லயும் ஃபுல் அண்ட் ஃபுல் கேமராலாம் வந்து இருக்கான். யார் என்ன பண்ணாலும் டக்குன்னு வந்து நோட் பண்ணி வந்து தூக்கிடுவாங்களாம். நிறைய டெக்னாலஜி சம்மந்தப்பட்டதுனால வெளியில பல விஷயங்கள் சொல்லாம வந்து வச்சிருக்காங்க.
ஓ, திராவிட மாடல் கார் போல.
கருப்பு கலர் இருக்கனாலயா? சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்வார்பேட்டையில இருந்து அந்த 6 வாகனங்களோட முதல்ல எங்க தெரியுமா போனாரு?
எங்க போயிருப்பாரு? கலைஞர் நினைவிடத்துக்கு போயிருப்பாரு.
இல்ல, இவரு தாய் சென்டிமெண்ட் தான்.
ஓஹோ.
தயாளமலை பாக்குறதுக்காக கோபாலபுரம் இல்லம் வந்து போனாரு.
ம்.
அம்மா கிட்ட புத்தாண்டு ஆசி வாங்கிட்டு அதற்கு பிறகு கிளம்பி வழக்கம் போல பல விஷயங்கள் போயிட்டாரு.
பணிகளுக்காக போயிட்டாரு. ஆனா புது கார் வாங்குறதெல்லாம் இருக்கட்டும், இவங்க வந்து ஆட்சிக்கு வந்தோம்னா புதுசா இருக்கும் இனிமே. அதிமுக கொடுத்ததெல்லாம் பழைய ஆட்சி அந்த மாதிரி இருக்காதுன்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க.
புது மாடல்னு சொன்னாங்க.
புது மாடல், திராவிட மாடல்.
இல்ல இல்ல, இது பழைய மாடல்ங்கிற மாதிரி தான் பல விஷயங்கள் நமக்கு வந்து உணர்த்திக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, அதுல என்னன்னா அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தப்ப அதை எதிர்த்து எவ்வளவு பெரிய அரசியல் செஞ்சாங்க திமுகங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து 27 காவல் அதிகாரிகள் மேல இவங்கெல்லாம் குற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு இதை வந்து முதல்வர் ஸ்டாலின் கிட்ட தான் ஒரு ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணாங்க. அதுல இருக்கவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்ன எடுத்திருக்காங்கன்னா, அதுல ஒருத்தர் தான் வந்து சைலேஷ்குமார் யாதவ். இவருக்கு டிஜிபியா வந்து பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க இந்த திராவிட மாடல் அரசுல. இவரும் வந்து அதுல ஒரு முக்கிய அந்த 13 பேரை வந்து படுகொலை செஞ்சாங்க அப்படிங்கிறது அந்த சம்பவம் வந்து ஒரு அழிக்க முடியாத ஒரு சம்பவம் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல. அதுல முக்கிய பங்காற்றிய ஒருத்தருக்கு டிஜிபியா பதவி உயர்வு கொடுத்தது மிகப்பெரிய சர்ச்சையாவும் ஆயிருக்குது.
ஏன்னா அடுத்து வரப்போறது நாடாளுமன்ற தேர்தல். இன்னைக்கு வந்து கலைஞருடைய நினைவிடத்துல நாடும் நமதே 40ம் நமதே எல்லாம் அப்படின்லாம் போடுறாங்க. ஆனா கனிமொழி தோக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல.
ம். ம்.
ஏன்னா தூத்துக்குடி இப்பதான் வந்து வெள்ளக்காடா வந்து மிதந்து நம்ம வந்து பார்த்தோம். அந்த மக்கள்லாம் இன்னும் திமுக மேல கோபமா தான் இருக்காங்க. என்ன ரீசன்னா, இவங்க முன்கூட்டியே சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க அட்லீஸ்ட் அந்த டாக்குமெண்டா எடுத்து நாங்க சேமிச்சிருப்போம், பாதுகாப்பு வச்சிருப்போம். நைட்டு தூங்கிட்டு இருப்ப தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிறத அந்த மக்கள் புலம்பிட்டு இருக்காங்க.
அதுவே இன்னும் இந்த பிரச்சனை இருந்து வெளிவரவே இல்லை.
அந்த
அதுக்குள்ள தூத்துக்குடியிலேயே இப்படி வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்கன்னா அப்ப எதை காட்டுது அந்த மக்கள்கிட்ட? இவங்க என்ன காமிக்கணும்னு நினைக்கிறாங்க?
ஆமா, எடப்பாடி வந்து நான் டிவியில தான் பார்த்தேன்னாரு. இவர் அந்த ரிப்போர்ட் அப்ப வாங்கி பார்க்கலையோ முதல்வர் அப்படிங்கிற சந்தேகம் வருது. அருணா ஜெகதீசன் ஆணையத்துல அவர் பேர் இருக்கு, அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து அழகு பார்க்குறாங்க. இங்கே திராவிட மாடல்னா மத்தியில குஜராத் மாடல். குஜராத் மாடல்ல இடியை வச்சு நிறைய ரைடு பண்ணி
9 வருஷம் ஆச்சு. அப்ப கூட நீங்க வந்து பாரத் மாடல்னு ஒத்துக்க மாட்டீங்களா?
பாரத் மாடல் மாத்தினாங்க.
இந்திய மாடல்னு சொன்னா உங்களுக்கு பிடிக்காது, அதான் பாரத் மாடல் நான் சொல்றேன்.
ஆமா, அதனால
அப்ப கூட ஏன் குஜராத் மாடல் வச்சு கிண்டல் பண்றீங்க?
மோடி மாடல்னு வச்சுக்குவாங்க அவங்க. பாரத் மாடல்னு சொல்லலையே அவங்க, மோடி மேஜிக்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மேஜிக்ல ஒரு புது மேஜிக் பண்ணியிருக்காங்க. இடி ஏற்கனவே பல சர்ச்சைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அதிகாரி இங்க ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல வந்து ஒரு டிஜிபி அலுவலகத்துல 2 விவசாயிகள், சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த 2 விவசாயிகள் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க 2 பேரும் வந்து சகோதரர்கள், கிருஷ்ணன், கண்ணையன். அவங்க என்ன புகார் கொடுத்திருக்காங்கன்னா, இடி கிட்ட இருந்து அவங்களுக்கு சம்மன் வந்திருக்கு. அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல 500 ரூபாய் தான் இருக்கு. நீங்க சட்டவிரோதமா பண பரிவர்த்தனை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அந்த 2 பேருக்கும் ஆஜராக சொல்லி சம்மன் வந்திருக்கு. ஜூலை மாதத்திலே ஆஜராக சொல்லியிருக்காங்க. இவங்க சென்னைக்காக ஆதார் கார்டெலாம் எடுத்துட்டு இங்க வந்திருக்காங்க. வந்து ஆஜரானதுல நீங்க சட்டவிரோதமா பண பரிவர்த்தனை பண்ணியிருக்கீங்கன்னு விசாரணை வேற நடத்தியிருக்காங்க. இப்போ அவங்க என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னா, எங்ககிட்ட 6.5 ஏக்கர் நிலம் இருக்கு, அதை வந்து அவங்க பறிக்க பாக்குறாங்க, பாஜக ஆட்களை சேர்த்துக்கிட்டு சிலர் எங்ககிட்ட இருந்து அந்த நிலத்தை பறிக்க பாக்குறாங்க, இடிலையும் எங்களை இந்த மாதிரி விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டிஜிபி அலுவலகத்துல அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு சர்ச்சை என்னன்னா, அந்த இடியில இருந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து வந்த அந்த கடிதத்துல அவங்க என்ன ஜாதிங்கிறத வந்து குறிப்பிட்டு, அந்த பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க தான் 2 பேரும், அதை குறிப்பிட்டு வந்து வந்திருக்கு அந்த லெட்டர்ல. இந்த கொடுமை வந்து இங்க நடந்திருக்கு. அந்த 2 விவசாயிகளும் இப்ப நாங்க எந்த தப்பும் பண்ணல, எங்களையும் விசாரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுற இதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
பல அரசியல்வாதிகள் வந்து கோடி கோடியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவ்வளவு பினாமிக்கில வந்து நியமிச்சிருக்காங்க, அவ்வளவு பணம் வந்து புரண்டுகிட்டு இருக்கு. ஆனா விவசாயிகள் அக்கௌண்ட்லயே 500 ரூபா தான் இருக்கு. அவங்களுக்கு வந்து ஜாதி பேரை சொல்லி வந்து லெட்டர் அனுப்புறது என்ன மாதிரி ஒரு மாடல்னு நமக்கு தெரியல.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை வேற பண்ணியிருக்காங்கன்ட்டு இவங்க. அதான் குஜராத் மாடல்ல வந்து 6 வருஷமா நிறைய போலி இது அரசு அலுவலகம் நடத்தி 21 கோடி ரூபா நிதி வாங்கியிருக்காங்க அரசுகிட்ட இருந்து. அந்த லட்சணத்துல அங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப இடிலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு தெரியாது அவங்க.
ஏன்னா 21 கோடி வந்து போலி நிறுவனங்களுக்கே குஜராத் அரசு கொடுத்துருக்கு. நம்ம நியாயமா கேட்டா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இதெல்லாம் பத்தி அவங்க பேசவும் மாட்டாங்க. இந்த தவறுகள்லாம் பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயமே நடந்திருக்கு. UP ல அந்த பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் அங்க வாரணாசியில இருக்கு. அதுல வந்து நவம்பர் மாதம் வந்து என்ன நடந்திருக்குன்னா, அந்த கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து ஒரு பெண் வந்து கிளம்பி வாக்கிங் போயிருக்காங்க காலை நேரத்துல. அங்கேருந்து வரும்போது அவங்க போயிட்டே இருக்கும்போது அவங்களோட ஒரு ஆண் நண்பரும் சேர்ந்து 2 பேரும் வாக்கிங் போயிருக்காங்க. அப்போ புல்லட்ல 3 பேர் வந்திருக்காங்க. 3 பேரும் வந்து அந்த ஆண் நண்பரை தாக்கிட்டு அந்த பெண்ணை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க வந்து துப்பாக்கி முனையில அவங்களோட ஆடைகளை கலட்ட வச்சு வீடியோ எடுத்துட்டு மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க 3 பேரும். அந்த 3 பேரும் இப்பதான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க UP காவல்துறை. அந்த 3 பேர் யாரு அப்படின்னா குணால் பாண்டே, சக்ஷம் பட்டேல், அபிஷேக் சௌஹான். இந்த 3 பேரும் வந்து பாஜக ஐடி விங்கோட முக்கிய பொறுப்புல இருக்கிற நிர்வாகிகள். இவங்க 3 பேரும் மிரட்டி வந்து இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு காவல்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் தைரியம் கொடுக்கறது? பாஜக ஆட்சி தான் அங்க UP-ல இருக்கு. யோகி ஆதித்யநாத் ஆட்சியில எந்த ஒரு கரையுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியா அங்க இருந்து வர செய்திகள் எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கு. அதுலயும் பாஜக நிர்வாகிகளே சம்மந்தப்பட்டிருக்காங்க.
எதிர்கட்சிகள் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா உடனே அவங்க வீடுகள் வந்து இடிக்கப்படும், அவங்களுடைய அலுவலகம் வந்து இடிக்கப்படும். இப்ப இவங்க 3 பேரோட வீடு இடிக்கப்படுமா அப்படின்னு கேள்வி இருக்கா இல்லையா? பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ட்டு இவங்க மேல.
ம்.
மம்தா பானர்ஜி அவங்க வந்து இப்போ ஓய்வுல இருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் அறிவுறுத்திருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களோட வலது தோள்பட்டையில ஒரு சின்ன ஆப்ரேஷன் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அதனால அடுத்த ஒரு வார காலத்துக்கு நீங்க பப்ளிக் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணக்கூடாது, கையெல்லாம் அசைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
ம்.
அதனால வீட்டுல இருந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரம் குணமாகி வரணும் மம்தா பானர்ஜி. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் டைகர்னு அவங்க வந்து சொல்லுவாங்க மம்தா பானர்ஜியை.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து ஜப்பான்ல இருந்து வர செய்திகள் தான் ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்குது. இன்னைக்கு அதிகாலையில வந்து மேற்கு இப்போ ஜப்பான் பகுதியில 7.6 ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குதா சொல்றாங்க. அதனால நிறைய இடங்கள்ல கட்டடங்கள்ல அதிர்வுகள், ஒரு சில மின் கம்பங்கள் சாஞ்சிருக்கு, சாலைகள் பேர்ந்திருக்கு. இதெல்லாம் வந்து முதற்கட்டமா தெரிஞ்சிருக்கு. அடுத்தடுத்து 20க்கும் மேற்பட்ட நிலநடுக்கங்கள் வந்து ஜப்பான்ல வந்திருக்கதா வந்து தகவல் வந்திருக்கு. சுனாமி எச்சரிக்கையுமே வந்து ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் வந்து விடுத்திருக்காங்க. முதல் சுனாமி வந்து வந்துருச்சு. முதல் அலை சுனாமியோட அலை 1.5 மீட்டர் அளவுக்கு வந்து வந்துருச்சு. 5 மீட்டர் ஹைட் வரையும் வந்து வரலாம் அப்படின்னு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அங்க அரசாங்க அதிகாரிகள்லாம் மக்களை வேற இடத்துக்கு வந்து இடம்பெயருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா,
தண்ணி வேற ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க
ஏன்னா ஆறுகள் மூலமாக உள்ள கூட வரலாம்னு சொல்லிட்டு கிஷிடோ அந்த நாட்டு மக்கள்கிட்ட தோன்றி வந்து பேசினார். எல்லாருமே அவங்க வீட்டுல இருக்காம உடனே பாதுகாப்பான இடங்களுக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பெல்லாம் எடுத்துருக்காங்க.
பிரதமர்.
கவர்மெண்ட் ரொம்ப அலர்ட்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா எல்லா 21 நிலநடுக்கங்கிறாங்க அடுத்தடுத்து வந்திருக்குங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
எல்லாமே 4.5ல இருந்து 7.5 வரைக்கும் இருக்குங்கிறாங்க. 7.5ங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹையான ஒரு இதுதான்.
ஆமா.
பட் முதல் நாளே ஜப்பானுக்கு இப்படி வந்து தொடங்குனது அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப வருத்தத்தோட தான் அணுகிட்டு இருக்காங்க.
ம்.
சீக்கிரம் வந்து ஜப்பான் அதுல இருந்து மீண்டு வரணும். முதல் கட்டம் தான் நம்ம சொல்றோம். இன்னும் வரப்போற நேரங்கள்ல தான் தெரியும் நடக்க போகுது அப்படிங்கிறது ஜப்பான்ல.
ஆமா, பெரிய பாதிப்பு இல்லாம ஜப்பான் இதுல இருந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நம்மளுமே பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
வேண்டிக்கலாம்.
Happy new year வந்துருச்சு. ஓவர் ஓவர்,
நியூ இயர் மட்டும்தான் வந்திருக்கு. ஹாப்பின்னா ஓவர்ல ஓவர் ஓவர்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். இந்த நியூ இயருக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தா அதை விட்டுருங்க ப்ரோ.
இதுக்கு மேல விடணும்னா உயிரை தாங்க விடணும். என்னங்க பேசுறீங்க நீங்க?
நிறைய பேர் ரெஸ்ட்ரிக்ஷன் எடுத்திருப்பாங்க, நிச்சயம் கடைபிடிங்க. இந்தியா கூட்டணியில் புகைச்சல் ஏற்பட்டு விட்டது, எப்போது நெருப்பு வரும் என்று தெரியவில்லை எடப்பாடி பழனிசாமி.
குளிர்காய காத்துக்கிட்டு இருக்கீங்க போல.
ஆமா, மாற்றம் ஒன்றே மாறாதது.
என்ன பண்ண போற?
இந்த கேலண்டரை மாத்த போறான்ல. புத்தாண்டு அதுவுமா இந்த முதல் நாள் நம்ம நண்பர் ஒருத்தர், நம்ம நேயர் நண்பர் ஒருத்தர் வந்து பண்ண நெகிழ்ச்சியான சம்பவம் என்னங்கிறத வரும்னு சொல்லுவார்.
என்ன அந்த நெகிழ்ச்சியான சம்பவம் அப்படின்னா, ஒரு நேயர் ஸ்ரீ மஞ்சுநாத் வெள்ளக்கோயிலை சேர்ந்த நேயர், என் பேரை கூட சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னாரு. இருந்தாலும் நாங்க வந்து
வற்புறுத்தி கேட்டனால அவரோட பேரை வந்து சொன்னாரு.
ஆமா ஸ்ரீ மஞ்சுநாதன் அவர் என்ன அனுப்பிச்சிருந்தாரு அப்படின்னா, நம்ம 2023 ஜனவரி 1ல இருந்து டிசம்பர் 31 வரையும் நம்ம யார் யாருக்கு விருது கொடுத்துருக்கோம், எவ்வளோ விருது கொடுத்துருக்கோம், எந்த கட்சிக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோம், கம்பைண்டா எவ்வளோ கொடுத்துருக்கோம், தனித்தனியா எவ்வளோ கொடுத்துருக்கோம், இவ்வளவையும் பிரிச்சு எடுத்து என்ன பேரு, அந்த விருது என்ன பேரு நிறைய வந்து அனுப்பிச்சிருந்தாரு. அவர் அனுப்பிச்சதெல்லாம் பார்த்து நாங்கள் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது ஒரு பெரிய ஒர்க்கு, உட்காந்து ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து அவர் எடுத்து பண்ணியிருக்கணும்.
ஆக்சுவலி இது நானும் வரணும் பண்ணியிருக்கணும்.
ஆனா வந்து அவர் நமக்காக பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, அதுல வந்து நம்ம யாருக்கு அதிகமா கொடுத்துருக்கோங்கிறத மட்டும் இங்க சொல்றோம். ஏன்னா அது ஒரு பெரிய ஒர்க்கு, அதுல இருந்து நிறைய விஷயம் சொல்லலாம். அதுல முதல்ல என்னன்னா, யாரு ஃபர்ஸ்ட் இருப்பா அப்படிங்கிறது மக்கள் கெஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஜி தான். நாட்டுல யாரு ஃபர்ஸ்ட் பதவியில இருக்காங்களோ அவர் தான். ஜி வந்து 90 அவார்டு வாங்கியிருக்காரு நம்ம கிட்ட இருந்து.
Wow,
அது மாதிரி ஆமா, மோடிஜி.
award goes to Modi. அடுத்து
ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து 78 அவார்ட்ஸ் வந்து நம்ம கிட்ட இருந்து 79 அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காரு.
ஓகே, அப்ப என்ன அர்த்தம், நம்ம வந்து ஆளுங்கட்சி தான் கேள்வி கேட்க முடியும். அப்ப மக்களின் சார்பான ஏன் இதெல்லாம் நீங்க பண்ணலன்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருந்திருக்கோம்.
ஆமா, மோடியையும் கேட்டிருக்கோம், இங்க ஸ்டாலினையும் கேட்டிருக்கோம்.
ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எடப்பாடி ஆட்சியில் இருந்தப்ப எடப்பாடி தான் நம்ம 90க்கு மேல அவார்டு கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, இப்பயும் எடப்பாடி 3வது இடம் பிடிச்சாரா இல்லையா?
சரவணனோட பேசுறப்ப நான் சொல்லியிருக்கேன் அதை.
58 அவார்டு வாங்கியிருக்காரு நம்ம கிட்ட இருந்து.
ஏன்னா அப்ப ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டாங்களா அப்ப ஓபிஎஸ் சிபிஎஸ், அதனால டஃப் ஃபைட்டா இருந்தது.
ஆமா ஆமா, அதனால டஃப் ஃபைட்டா இருக்கு. அண்ணாமலை வந்து 36 அவார்டு, ஓபிஎஸ் வந்து 27 அவார்டு வாங்கியிருக்காரு, RN Ravi வந்து 26 அவார்டு வாங்கியிருக்காரு.
ம் ம்
கட்சிகளுக்கு
RN Ravi கூட ஓகே, ஓபிஎஸ் ஒண்ணுமே பண்ணாம எப்படி அது சண்டையில வாங்கியிருப்பாரு.
அது கம்பைண்டா வந்ததுல ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்து வந்ததுல அதை பிரிச்சு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அமித்ஷா 18, ராகுல் காந்தி 14, செந்தில் பாலாஜி 13, இவங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறாங்க.
ஏன்னா அவ்வளவு சம்பவம் பண்ணிருக்காங்கல்ல அவங்க.
ஆமா,
ஓகே, அந்த வெள்ளை கோயில் நண்பருக்கு மிகப்பெரிய நன்றி.
நன்றி.
ஏன்னா எக்ஸல் வந்து எங்களை எப்படி பயன்படுத்தணும்னு நானும் வரணும் அப்படி தடவிக்கிட்டு இருந்தப்ப ப்ரோ இதுதான் ப்ரோ ஈஸி ப்ரோ, இப்படி பாருங்க ப்ரோன்னா சொல்லி எல்லாம் கொடுத்தாரு.
ஆமா ஆமா, பிரிச்சு வந்து அதை காட்டியிருந்தாரு. நமக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருந்தது. இவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கோமா அவார்டுங்கிறது தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
வண்டி வண்டியா கொடுத்துருக்கோம்.
ஆமா.
அதே மாதிரி இன்னைக்கு யார் கொடுக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் சொன்னீங்களே, அவங்கள தான் இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம்.
டாப் 2. ஓகே.
மோடிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் என்ன விருதுன்னா, மக்களை ஆனந்தமா வச்சுக்கோங்க, அதான் மக்கள் உங்ககிட்ட கேட்கறாங்க.
ஆ.
அதனாலதான் வாக்கு போட்டு உங்களை முதன்மையான இடத்துல உட்கார வச்சிருக்காங்க, மத்தியிலையும் சரி இங்க மாநிலத்திலையும் சரி.
ம்.
ஆனந்தம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துடலாம்.
ஆமா, இந்த வருஷம் மக்களை ஆனந்தமா வச்சுக்குங்க அப்படிங்கிறதோட ஒரு குறியீடு தான் இந்த விருது.
அது மோடிக்கு வந்து மே மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அட்லீஸ்ட் மே மாசம் வரைக்கும் போது எங்களை ஆனந்தமா வச்சுக்கோங்க. வருஷம் முழுக்க நம்ம சொல்ல முடியாது இல்லப்பா, அது எலெக்ஷன் வேற நடக்க போகுது இல்ல.
ஆமா, அது சொல்ல முடியாது. ஆனா ஜி ஆனா கான்பிடண்டா இருக்காரு. அவர் தான் சொல்லிட்டாருல, 3வது முறை வருவேன்.
நீங்க கான்பிடண்டா இருக்கீங்க,
நான் கான்பிடண்டா இல்ல, அவர் சொல்றாரே அப்படின்னு சொல்றேன்.
இதை சரி இந்தியா கூட்டிட்டு தான் கான்பிடண்டா இருக்காங்க, அதே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க.
அவங்க கான்பிடண்டா இருந்தா கூட அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு தேர்தல் முடிவுல தான் தெரியும். ஓகே, முதல்வருக்கும் பிரதமருக்கும் விருது கொடுத்துட்டு நன்றி.
ஓகே, விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
We care கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் 16 முதல் ஜனவரி 15 வரை 23 வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் 50% கட்டண சலுகை.